கோவை வ உ சி மைதானத்தில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாணவர்கள் ஆறாவது நாளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்குள்ள தற்போதைய நிலை குறித்து நம்முடைய கோவை செய்தியாளர் பிரசாந்த் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். தொடர்ந்து அந்த தகவல்களுக்கு பிறகு வரக்கூடிய செய்தி தொகுப்பை சரண்யா வழங்குவார்.
உலக தமிழர்கள் மத்தியில் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவான நிலையில் போராடி கொண்டிருக்கின்ற சமயத்தில் கோவையில் கடந்த ஐந்து நாட்களாக இளைஞர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பல்வேறு தரப்பட்ட மக்கள் போற இந்த வ உ சி மைதானத்தில் கூடியிருக்கிறார்கள். தற்போது அலைகடன திரண்டிருக்கக்கூடிய இந்த வ உ சி மைதானத்தை நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். தற்போது இன்று ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை என்பதன் காரணால் போராட்ட களத்திற்கு கிட்டத்தட்ட ஏரா லட்சக்கணக்கான நபர்கள் இந்த போராட்ட களத்தில் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை ஒன்றிணைக்கும் விதமாக போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் மாணவர்கள் வரிசையாக நின்று இந்த அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய இந்த வ உ சி மைதானத்தில் வரக்கூடிய இந்த இளைஞர்கள் இளைஞர்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழாத வகையில் போக்குவரத்தை சீரமைக்கும் பணியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சற்று தொலைவில் பார்த்தோம் என்றால் அந்த நுழை வ உ சி மைதானத்தில் நுழையக்கூடிய பிரதான இடத்தில் மனித சங்கிலி போன்று மாணவர்கள், அதாவது வரக்கூடிய இந்த போராட்ட களத்தில் வரக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைக்கும் விதமாக இந்த போராட்ட களத்திற்கு உள்ளேயும் வெளியே செல்கிறவர்களுக்கு வெளியேவும் வைத்து மாணவர்கள் ஒருங்கிணைத்து மனித சங்கிலி போன்று அமைத்து இது பண்ணி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சற்று தொலைவில் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொலைவில் பார்த்தோம்னால் கருமத்தாம்பட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய ஒயிலாட்டம் வந்திருக்க நபர்கள் பாரம்பரியத்தோடு இருக்க தமிழ் கலாச்சார பறைசாற்றும் விதமாக ஒயிலாட்டம் ஒன்றை நிகழ்த்தி கொள்கிறார்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் ஒரே நிற ஆடையில் அந்த ஒயிலாட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற காட்சியை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அதற்கு சற்று தொலைவில் இங்கே பார்த்தோமானால் மாணவர்கள் தமிழ் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் ஒரு வந்து வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உரையாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதையும் ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் ஆரவாரத்தோடு கைத்தட்டலோடு அந்த அந்த உரையையும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற மாணவர்களும் அந்த கூட்டத்தில் அமர்ந்து அந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கிற காட்சி நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. அதற்கு சற்று தொலைவில் பார்த்தோம் என்றால் பறை இசையோடு மாணவர்கள் நிகழ்த்தி நடனமாடிக்கொண்டிருக்க காட்சிகளும் நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அதற்கு சற்று தொலைவில் பார்த்தோம்னால் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பாக கழிப்பிட வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு சற்று அருகிலே இரண்டு தண்ணீர் லாரிகள் நிறுத்தி வைக்கப்பட்டு எந்நேரமும் குடிநீர் வசதி இந்த மாணவர்கள் வந்திருக்க போராட்டங்களில் வரக்கூடிய நபர்களுக்கு குடிநீர் வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அதற்கு சற்று தொலைவில் பார்த்தோமானால் இரண்டு தனியார் ஆம்புலன்ஸுகள் எந்நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டு ஏதாவது மருத்துவ வசதி தேவைப்படுமானால், ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வகையிலே இரண்டு தனியார் மருத்துவ ஆம்புலன்ஸுகள் எந்நேரம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. தற்போது இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதன் காரணமாக இந்த போராட்ட வா இந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய இந்த வ உ சி மைதானத்தில் பல்வேறு லட்சக்கணக்கான நபர்கள் வந்து கொண்டிருக்கின்ற இந்த வ உ சி மைதானமானது கடல் போல் காட்சியளிக்கிறது என்று சொல்லலாம். நியூஸ் செவன் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் பிரசாந்த்.